தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வின் வழியை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தெளிவுபடுத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் ஆசீர்வதிக்கிறீரே, தேடி வருகிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, நன்மைத்தனங்களை காண செய்கிறீரே. நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் உருவாக்குவீராக, உருமாற்றுவீராக. இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வாதத்தின் கருவிகளாய், ஆசீர்வாதத்தின் பாத்திரங்களாய் மாறுவோமாக. எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே உம்முடைய அன்பின் கரம் நிலைத்து நிற்பதாக. உம்முடைய ஆசீர்வாதத்தின் பிரசன்னம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் வழிநடத்துவதாக. உம்முடைய இரக்கத்தின் தோழமை எங்கள் ஒவ்வொருவரோடும் பயணிப்பதாக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறது, வேலை இல்லாமல் இருக்கிறவர்களை நீர் அழைத்து தோட்டத்திலே வேலை கொடுத்து எங்கள் வாழ்விலும் எங்கள் குடும்பத்திலும் பல நிலைகளில் நாங்கள் பயனற்றவர்களாய் கருதப்படுகிறோம், ஒதுக்கப்பட்டவர்களாய் கருதப்படுகிறோம். எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை தெய்வம் பயன்படுத்துவீராக. எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் தெய்வம் எல்லா நிலையிலும் உமக்கு சொந்தமாக்குவீராக. உம்முடைய அன்பிற்கு சாட்சிகளாய் நிலைத்து நிற்கச் செய்வீராக. உம்முடைய ஆற்றல், உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம் எங்கள் வாழ்வின் வழியாய், குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுவதாக. வாழுகிற தெய்வம், வாழ்வின் நிறைவை கொடுக்கிற தெய்வம் எங்களோடு இருக்கிறார் என்று உற்சாகமாய் நாங்கள் செயல்பட ஆசீர்வதியுங்கள். புனிதர்கள் மறைசாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.